Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Ponmudi அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் இனி என்னவா இருக்கும்?
உச்சநீதிமன்றத்தின் கையில் தான் பொன்முடியின் அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. அப்படித்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். திமுகவுக்கு தேர்தல் ரீதியாக இதுல பின்னடைவா என்பதுல எனக்கு கொஞ்சம் மாறுபட்ட கருத்து இருக்கிறது. அதாவது இன்றைய தேதிக்கு அரசியல் ரீதியாக இது பின்னடைவு போல தோன்றும். ஆனால் இந்த சென்டென்ஸை முப்பது நாள் ஏன் நேரடியாவே நிறுத்தி வைக்கல அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு. குற்றம் இழைக்கப்பட்டதாக சொல்லி தண்டனை வழங்குகிற நீதிபதியே நிறுத்தி வைத்தல், அப்படி நிறுத்தி வைக்கல. அப்படி நிறுத்தி வைக்காம முப்பது நாளுக்குள்ள நீ சரண்டர் ஆகுன்னு சொல்றாரு இன்டைரக்டா. என்ன காரணம்னா,
நேத்தி வந்து அதிமுக தரப்புல இருந்து ஒரு நிசப்தம் சார், அமைதியா இருக்காங்க. ஒரு சில ரெண்டு பேர் தான் வந்து
இல்ல எடப்பாடி நேற்று நைட்டே சொல்லிட்டாருங்க.
ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு காட்டமான இதா வரலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூ.
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு விரலை நீங்க ஒருத்தரை நோக்கி நீட்டினீங்கன்னா மூணு விரல் நம்மளை நோக்கி நீளும்.
ஆமா,
ஏன்னா ஜெயலலிதாவே வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல்வர் பதவியவே இதே மேட்டர்ல இழந்தவங்க. அது இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு குன்ஹா ஜட்ஜ்மெண்ட். அப்போ பிஜேபிக்கு ஆயுதம் என்ன? ரெண்டு கட்சியும் ஊழல் கட்சிங்கிறது தான் பிஜேபியோட ஆயுதம்.
வரிசையாக அமைச்சர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள்லாம் பெண்டிங்ல இருக்கு. இல்ல சார், திமுகவுக்கு ஒரு நெருக்கடியா, இல்ல ஒரு கத்தி மேல நடக்கிறாங்களா, இல்ல கழுத்துக்கு கத்தி இருக்கா சார்?
எனக்கு என்னமோ அப்படிலாம் தோணலைங்க. சரி, பொன்முடிக்கு தண்டனை கிடைச்சிருச்சுல்ல அதிகமான சொத்து சேர்த்ததுக்காக. அப்போ எந்த அரசியல்வாதியுமே சொத்தே சேர்க்க மாட்டாங்களா? ஐயோ பொன்முடியே மாட்டிட்டாருங்க, நம்மளாம் வந்து எந்த சொத்தும் சேர்க்க கூடாது அப்படின்னு விட்டுருவாங்களா? அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தானே இருக்கு. அதுதான் இதோட கோளாறுன்னு நான் சொல்றேன்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்னோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி சார். சார், அதாவது திமுகவுக்கு ஒரு பெரிய அடின்னு சொல்லலாம் இந்த பொன்முடி தீர்ப்பு. குறிப்பாக திமுக ஆட்சி காலத்துல எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல கைதானது இல்லை அப்படிங்கிற பெருமை திமுகவுக்கு இருக்கு. திமுகவினர் இதை ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. அந்த பெருமையில ஒரு பெரிய கருப்பு புள்ளி விழுந்திருக்கு. பொன்முடி அவர்கள் ஆஹ் சொத்து குவிப்பு வழக்குல தண்டனைக்கு உள்ளாகி இருக்காரு. இந்த தீர்ப்பை பற்றிய உங்க பார்வை என்ன சார்? அதாவது பொன்மு பொன்முடி அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் இனி என்னவா இருக்கும், அதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன சார்?
சுப்ரீம் கோர்ட் பொன்முடிக்கு நிவாரணம் கொடுக்கவில்லை என்றால் அவரது அரசியல் எதிர்காலம் ரொம்ப கேள்விக்குறிதான். அதுல மாற்று கருத்து கிடையாது. காரணம் என்னவென்றால் நம்ம அனைவருக்கும் தெரிந்த விதிகள் தான். மூணு வருடம் சிறை தண்டனை, ஆறு வருடம் தேர்தலில் போட்டியிட முடியாது, ஆக மொத்தம் பத்து.
ஆமா,
இப்போதே வயது எழுபதை தாண்டி விட்டது. எண்பதை தாண்டி அரசியல் எதிர்காலம் இருப்பதற்கான வழி இல்லை.
ஓகே,
எனவே உச்சநீதிமன்றத்தின் கையில் தான் பொன்முடியின் அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. அப்படித்தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
திமுகவுக்கு தேர்தல் ரீதியாக இதுல பின்னடைவா என்பதுல எனக்கு கொஞ்சம் மாறுபட்ட கருத்து இருக்கிறது. அதாவது இன்றைய தேதிக்கு அரசியல் ரீதியாக இது பின்னடைவு போல தோன்றும்.
ஓகே.
ஆனால் தேர்தல் நடைமுறை என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திமுக திமுக கூட்டணி கட்சிகள் சுமார் முப்பத்தெட்டு நாற்பது சதவீத வாக்கு வைத்திருக்கிறது. அதிலே எந்த பழுதும் இல்லை இல்லையா?
Okay, okay.
அப்போ எதிரணி வந்து அறுபது சதவீதமோ இல்லை ஐம்பது சதவீதமோ வச்சிருக்கணும்.
ஆமா.
அப்படி வச்சிருந்தா தான் அந்த தேர்தலில் வீழ்த்த முடியும். இப்ப நீங்க பிஜேபியை வீழ்த்துறதுக்கு என்ன ஃபார்முலா சொல்றோம்?
ம்.
முன்னூத்தி ஐம்பது நானூறு தொகுதியில ஒற்றை வேட்பாளரை நிறுத்தணும்.
ஆமா.
அப்போ இங்கேயும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நூத்தி எண்பது தொகுதியில ஒற்றை வேட்பாளர் நிறுத்தணும்ல, அப்பதானே அது பாசிபிள்.
ஆமா.
அப்படின்னா எல்லாரும் ஒன்னா சேரணும்ல. அதாவது பிஜேபி, சீமான், அப்புறம் நான் ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக, எல்லா கட்சியும் ஒரு அடியில வந்தா தான் அது சாத்தியங்க.
ஏடிஎம்கே. ஆமா. ஆமா.
அது வரைக்கும் தேர் தேர்தல் ரீதியா எதுவுமே சாத்தியம் இல்லை. அதனாலதான் இந்த ஊழல் வழக்குகளை பற்றி அரசியல்வாதிகள் பெரிதும் கவலைப்படுவதில்லை. அதான் பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்.
Okay sir, okay sir.
ஊழலை பத்தி பக்கம் பக்கம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பக்கம் என் சமீப காலத்துல நான் எழுதியிருப்பேன்.
ம், ம்.
ஆனா எல்லா எழுத்துக்களுக்கு பிறகும் கட்டுரைகளுக்கு பிறகும் எந்த கட்சி மேல ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்படுதோ அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது.
ம்.
அது இந்தியாவின் மாபெரும் குறைபாடு.
Okay, okay sir.
அப்போ பிராக்டிக்கல் சிக்கல் என்ன? பொன்முடி மிஸ்ஸஸுக்கு
ஓகே.
அவங்களுக்கு அவங்களோட ஏஜ்ல வந்து சிறை தண்டனை என்பது ரொம்ப தாங்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். பொன்முடி அரசியல்வாதி, அவர் இதை பற்றி பெரிய அளவுக்கு அலட்டி கொள்ள மாட்டார்.
ம், ம்.
திமுகவுக்கு நீங்க சொல்றது மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் சரி. அதாவது திமுக அமைச்சர்கள் பதவியில் இருக்கும்போது யாரும் இது வரைக்கும் தண்டனை பெற்றதில்லை என்கிற அந்த ஒரு விஷயம் சரி. இன்னைக்கு இன்னும் சற்று நேரத்துல பொன்முடி சொத்து முடக்கம் பற்றிய தீர்ப்பு வர இருக்கிறது.
ம், ம், ம்.
அந்த அது முடக்கி வைத்ததும் இதே நீதியரசர் ஜெயச்சந்திரன் தான். அதைத்தான் அவங்க லேட்டன்ட் பயஸ்ன்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
அதாவது நீதியரசர் ஜெயச்சந்திரன் மேல உள்நோக்கம்லாம் நாங்க கற்பிக்கல.
ஓகே.
ஆனா அதே நேரத்துல வந்து அவரு அதிமுக ஆட்சியில சட்டத்துறை செயலாளராக இருந்தாரு.
ம்.
இதே டிவிஎஸ்சி இந்த வழக்கு இப்போ அப்பீல் போன டிவிஎஸ்சி இருக்கு இல்லையா, அப்பீல் போன டிவிஎஸ்சி முதல்ல வழக்கை வந்து கீழமை நீதிமன்றத்துல நடத்துது.
ஆமா. ம்.
அது அதிமுக ஆட்சி காலம். அது ஒரு நாலு நாலரை வருஷம் அந்த வழக்கு நடக்குது. ஃபுல் ட்ரையல், அதாவது எல்லா சாட்சி விசாரணை, சான்றாவணம், சரிபார்ப்பு எல்லாம் முடிஞ்ச ஃபுல் ட்ரையல். ஃபுல் ட்ரையல்ல வந்து அவங்க அதிமுக ஆட்சி காலத்துல தான் விடுதலை ஆகிறாங்க, திமுக ஆட்சி காலம் கிடையாது.
ஆமா.
அது அதிமுக ஆட்சி காலத்துல விடுதலை ஆகும்போது சொல்லப்பட்ட தீர்ப்பின் தீர்ப்பின் மைய கருத்து எதுன்னா, விசாலாட்சி ஏ டூவோட விசாலாட்சிக்கு தனியான டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் இருக்கு, அஞ்சு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வந்து இந்த டாக்ஸ் ரிட்டர்ன் நம்ம சப்மிட் பண்ணும்போது நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல tax audit.
தனியா சொத்து வச்சிருக்காங்க? ம். Okay, okay.
Tax ஆடிட்ல வந்து அசட் அண்ட் லயபிலிட்டி வந்துடும். எவ்வளவு சொத்து எவ்வளவு கடன் இது வந்துடும்.
ம், ம். ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் அதை சரி பார்த்துருப்பாங்க.
ஆமா.
அதாவது ஒரு செக் பீரியட் போடுறோம் டிவிஎஸ்சியில, அது அஞ்சு வருஷம். அந்த அஞ்சு வருஷம் செக் பீரியடுக்கு பல நேரங்களில் எதை ஆதாரமா எடுக்கிறாங்கன்னா வேட்புமனுவில் தாக்கல் செய்த சொத்து விவரத்தை ஆதாரமா எடுக்கிறாங்க.
ம், ம், ம்.
இதுக்கு முந்தைய இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. வேட்புமனுல பத்து கோடி ரூபா தான் சொத்துன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப அவரோட சொத்து மதிப்பு வந்து இருபது கோடி ரூபா. அதுக்கு பிறகு அவரோட வருமானம் வந்து ஒரு மூணு கோடி தான். ஆக மொத்தம் பதிமூணு கோடியில ஏழு கோடி வந்து வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்து இப்படிங்கிற ஒரு கணக்கு தான் அது.
ஆமா.
அதுல வந்து பொன்முடி பொன்முடி மனைவி ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து இருக்கிறதுனால பொன்முடி மனைவியோட சொத்து டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ்ல இருக்கிறதுனால அது தனி கணக்குங்கிறது கீழமை நீதிமன்றத்தோட தீர்ப்பு.
ம், ம், ம். ஓகே. அதாவது ஏ டூவா சேர்த்தது தவறுன்னு சொல்ல வராங்களா சார் கீழமை நீதிமன்றம் விசாலாட்சி அவர்களை?
இல்ல, அதாவது ஏ ஒன் வந்து பப்ளிக் சர்வெண்ட், அவர் பேர்ல தான் வந்து நம்ம சொத்து குவிப்பு வழக்கு போட முடியும்.
ஆமா. ம், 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 ம்.
ஏ டூ வந்து கோ கான்ஸ்பிரேட்டர், அதாவது அவங்களும் ஒன் டுவெண்ட்டி பில வராங்க.
ஓகே. சரி, சரி.
அப்போ அப்போ அந்த இடத்துல வந்து மனைவியின் பெயரில் சொத்து சேர்த்தல் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கணும்.
ம். Okay, okay.
அப்படி நிரூபிச்சா இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த அஞ்சு வருஷம் என்ன வந்து பண்ணுச்சுங்கிற கேள்வி வந்துடும்.
Okay sir. குறிப்பா அ Suresh Rajan versus State of Tamil Nadu இந்த கேஸ எல்லாரும் மேற்கோள் கோட் மேற்கோள் காட்டி, அ அதாவது அட்வான்ஸ் டாக்ஸ், அதாவது வருமான வரி கட்டியிருந்தாலே அது வந்து முறையான சொத்து கிடையாது.
அஞ்சு வருஷம் இல்லையா? அதாவது இல்ல, அது தப்பான மேற்கோள், தப்பான மேற்கோள். அதாவது டாக்ஸ் கட்டினது இல்ல, இதுல
ஓகே.
டாக்ஸ் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கிளியர் பண்ற asset and liability,
Okay, okay, okay.
அதாவது சொத்து மற்றும் அவங்க செலுத்த வேண்டிய கடன், அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டி ஸ்டேட்மெண்ட் இல்லாம நீங்க நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல டாக்ஸ் ரிட்டர்ன் போட முடியாது.
Okay sir. அதாவது
சரி, நீங்க சம்பளம் வாங்குறவங்க போடுற டாக்ஸ் ரிட்டர்ன் வந்து டாக்ஸ் டிடக்டட் சோர்ஸ் டிடிஎஸ், அது தனி.
ஆமா. ஆமா.
பிசினஸ் பண்றவங்க போடுறது வந்து அது நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேல டாக்ஸ் ஆடிட், ஒரு ஆடிட்டர் உட்காந்து அதை தயார் பண்ணணுங்க.
ம், ம், ம்.
தயார் பண்ணும்போது மினிமமே வந்து ஒரு கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் லெவல்ல தான் ஏஓவே இருப்பாரு, அதுல அசசிங் ஆபீசரு.
ஓகே.
அப்போ ஏன்னா வருமா நிறைய அது அட்வான்ஸ் டாக்ஸும் கட்டியிருப்பாங்க நீங்க சொல்ற மாதிரி. அதுக்கு பிறகு வந்து அவன் ஃபுல் டாக்ஸ் போட்டிருப்பான், அதுல வந்து கட்ட வேண்டிய பணத்தை மீதி கட்டியிருக்கணும், கட்ட தவறி இருந்தா வந்து அபராத வட்டி கட்டியிருக்கணும், எல்லாம் சேர்ந்து ஒரு அசட் அண்ட் லைபிலிட்டி ஸ்டேட்மெண்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கும்ல, அதுல வந்து சொத்து வரும்ல.
ஆமா. ஓகே.
அந்த மேற்கோள் காட்டுற தீர்ப்பு தவறு. நேற்று நான் பார்த்தேன், அது அது தவறு.
சரிங்க சார். அதாவது இந்த தீர்ப்புல ஏதாவது பிர- குறைபாடு இருக்கா சார்? இதை பற்றி எதுவும் பார்வை இருக்கா? எதுவும் உங்களுடைய பார்வை ஒரு வழக்கறிஞராக.
என்னோட பார்வை இதுல என்னன்னாங்க, தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல இதே டிவிஎஸ்சி இதே பொன்முடி பேர்ல ஒரு சொத்து குவிப்பு வழக்கு போடுது.
ஆமா சார்.
அது மூணு புள்ளி சைபர் எட்டு கோடி ரூபா. அதுல வந்து ஏ ஒன்ல இருந்து ஏ ஃபைவ் வரைக்கும், A one Ponmudi, A two அவங்க மாமியாரு, A three A four A five அவர் வச்சிருந்த சிகா ட்ரஸ்டோட பல பொறுப்புகள் இருக்கிறவங்க,
நிர்வாகிகள். ஆமா.
அது வந்து கீழமை நீதிமன்றத்துல ஃபுல் ட்ரையலுக்கே போகல.
ம், ம், ம்.
இவங்க வந்து ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாங்க, வழக்குல இருந்து எங்களை விடுவிக்கணும்னு.
ஆமா. ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, A two A three A four A five வந்து தனியான டாக்ஸ் அசசி, அவங்களுக்கு அசட் அண்ட் லைபிலிட்டி ஸ்டேட்மெண்ட் இருக்கு, டிபார்ட்மெண்ட் வந்து இந்த செக் பீரியட் அஞ்சு வருஷத்துலயே அதை சரி பார்த்துருக்கு, அவங்க சொத்தை வந்து எப்படி எங்க சொத்தா கேட்க முடியும், பொன்முடி சொத்தா எப்படி சேர்க்க முடியும், பொன்முடி தான் பப்ளிக் சர்வெண்ட்டு, மித்த மிச்ச நாலு பேரையும் வந்து கோ கான்ஸ்பிரேட்டர் லெவல்ல தான் வைக்கிறீங்க, கூட கூட்டு சதி பண்ணவங்கிற லெவல்ல தான் வைக்கிறீங்க, அப்ப அவங்களோட டாக்ஸ் ரிட்டர்ன் நீங்க ஏன் கணக்குல எடுக்கலங்கிறதா கேள்வி.
ம். ஓகே. ம். ஓகே. ம், ம். ஓகே.
கீழமை நீதிமன்றம் அதை ஏத்துக்குது. கடலூர் சிஜிஎம் கோர்ட் வந்து அதை ஏத்துக்கிட்டு வழக்கு நடக்காமலே விடுதலை செஞ்சிருச்சு, டிஸ்சார்ஜ்.
ஓகே. ம்.
அதை எடுத்து டிவிஎஸ்சி அப்பீல் போகுது. அது ஜெயலலிதா பீரியட் தான், அதாவது அதிமுக பீரியட் தான்.
ம்.
அப்பீல் போய் இதே ஹைகோர்ட்ல அந்த அப்பீல் நடக்குது.
ம்.
அப்பீல் நடக்கும்போது ஆமா அது கரெக்ட் தான், A two A three A ஃபோருக்கு வந்து தனியான அசட் அண்ட் லைபிலிட்டி இருக்கிறதுனால வந்து வழக்கிலிருந்து விடுதலை செய்து சரிதான் அப்படின்னு தீர்ப்பாயிருச்சு.
ஓகே.
அப்போ ஒரு ஹைகோர்ட்ல ரெண்டு பார்வை அது இருக்கலாம், ரெண்டு நீதிபதி ரெண்டு வெவ்வேறு சர்க்கியூம்ஸ்டன்சஸ்ல ரெண்டு பார்வை வைக்கலாம்.
ம். ஓகே.
ஆனால் அடிப்படை என்ன அப்படின்னா வந்து டாக்ஸ்ல சப்மிட் பண்ண அசட் அண்ட் லைபிலிட்டி அதை வந்து டிவிஎஸ்சி கணக்குல எடுக்கணுமா வேண்டாமாங்கிறது.
ம், ம், ம்.
இது வந்து ஒரு அஜிடேட்டபிள் பாயிண்ட், இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ஓகே.
அடுத்ததுதான் இந்த லேட்டன்ட் பயஸ். அதாவது ஏற்கனவே வந்து ஒரு முன்முடிவுல இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அவர் ஒரு குறிப்பிட்ட அந்த வழக்கை தொடர்ந்த ஆட்சியில சட்டத்துறை செயலாளராக இருக்காரு.
ஓகே.
சட்டத்துறை செயலாளராக இருக்கும்போது அவர் வந்து பொன்முடியோட சொத்துக்களை வந்து இதே வழக்குல வந்து அவர் முடக்கி வச்சிருக்காரு.
கையாண்டிருக்காரு.
வேற வழக்குல இல்ல, இதே வழக்குல, இப்போ அப்பீல் தீர்ப்பு கொடுத்திருக்கிற அதே வழக்குல லேட்டன்ட் பயஸ்.
ஓகே, ஓகே. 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 ம், ம்.
லேட்டன்ட் பயஸ்னா என்னன்னா மறை சார்பு. அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, நீங்க வந்து என் முன்னாடி நீதிபதியா நான் இருக்கிறேன், நீங்க என் முன்னாடி வரீங்க, வரும்போது எனக்கு ஒரு மறை சார்பு வந்துடும் இல்லையா?
Okay sir. ம், ம், ம்.
அடடா நம்ம நண்பருங்க, அவர் கூட எவ்வளவோ சாப்பிட்ருக்கோம், ரவா தோசை மசாலா தோசை எல்லாம் சாப்பிட்ருக்கோம், அவங்க வீட்டுல கூட பாயாசம் எல்லாம் சாப்பிட்ருக்கோமே அப்படின்னு மனதுல தோணும் இல்லையா?
ஆமா.
தோணாட்டாலும் தோணும். அதான் மறை சார்பு.
ஓகே.
மறை சார்பு இருந்தா வந்து அவங்க விசாரிக்க கூடாது.
ஆ. Okay sir. Appeal வந்து சுப்ரீம் கோர்ட்ல போகும். என்ன மாதிரி கிரவுண்ட்ஸ்ல சார் அப்பீல் போக வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக ஏ டூ அவங்க விசாலாட்சியை சேர்த்ததே தவறு அப்படிங்கிற கிரவுண்ட்ஸ்ல போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
இல்ல இல்ல அது அது தவறான பார்வை. அது கண்டிப்பா ஏ ஏ டூ விசாலாட்சி சேர்க்கலாம், ஏ த்ரீ சிகாமணி வேணாலும் சேர்க்கலாம், யாரை வேணாலும் சேர்க்கலாம்.
Okay, okay. எந்த கிரவுண்ட்ஸ்ல சார்?
ஒரே ஒரு இல்ல ஒரே ஒரு பப்ளிக் சர்வெண்ட் தான் இருக்கணும்.
Okay, okay.
மிச்சவங்க எல்லாம் கோ கான்ஸ்பிரேட்டர் தானே, கூட்டு சதி.
ம், ம். சரிங்க சார். ஆ உச்ச
அதனால அது அந்த கிரவுண்டு வந்து அது போக மாட்டாங்க. ஏன்னா நீங்க எந்த ஒரு இதை இப்ப உதாரணமா இப்ப சமீபத்துல இருந்த டிவிஎஸ் ரைடு, இப்ப விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கர் மனைவி சேர்த்திருக்கோம்ல,
ம். ஆமா.
அது எப்பவுமே அப்படிதான். அது அது வந்து தவறு இல்லை, அதை ப்ரூவ் பண்ணணும் நீங்க, அவ்வளவுதான்.
ஓகே சார். பிரச்சனைக்குரியவர் தான் தன்னுடைய தரப்ப வந்து விவரிக்கணும். குற்றமற்றவர்.
அதாவது இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க பேர்ல வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்து சேர்த்ததா வழக்கு தொடர முடியுமா?
ம். முடியாது. ஏன்னா நான் பப்ளிக் சர்வ ஆ பப்ளிக் சர்வன்ட் கிடையாது நான்.
சொத்து சேர்த்ததா வச்சுக்கோ, ஏன்னா நீங்க பப்ளிக் சர்வெண்ட் கிடையாது. அப்போ ஒரு பப்ளிக் சர்வெண்ட், உங்க அப்பா வந்து மந்திரி, நீங்க மகன், அப்ப சேர்க்க முடியுமா?
ம். ஓகே. ம். வாய்ப்பு இருக்கு சார். சேர்க்கலாம்.
வாய்ப்பு இல்ல, சேர்க்கலாம்.
ஓகே.
என்ன என்ன காரணம்னா இதேதான்.
ஓகே.
அப்படி எத்தனையோ மகன்களை எல்லாம் சேர்த்திருக்கிறோம், மகள்களை எல்லாம் சேர்த்திருக்கிறோம்.
ஆமா.
நீங்க வந்து அந்த வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்து சேர்த்த கிரிமினல் குற்றத்துல இவங்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறத நிரூபிக்கணும்.
ஓகே. ம், ம். Okay sir, okay sir.
Prosecuting agency தான் நிரூபிக்கணும். குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து ஒன்னும் சொல்ல வேண்டியது இல்லை.
ம். Okay, okay, okay.
Prosecuting agency நிரூபிக்கும் போது இவங்களுக்கெல்லாம் தனித்தனியான அக்கௌண்ட் இருக்கு, asset And liability statement இருக்கு, அதை ஏன் கணக்குல எடுத்துக்கலங்கிற கேள்வியை எழுப்புறாங்க.
Okay.
அது வந்து போன வழக்குல பொன்முடிக்கு சாதகமா தீர்ப்பாச்சு, இதே அப்பீல்ல இதே உயர் நீதிமன்றத்துல.
Okay.
இந்த வழக்குல சாதகமா தீர்ப்பு ஆகல.
Okay. Supreme court okay sir.
இது ஒரு சட்ட முரண். Supreme court தான் இதுல முடிவு சொல்ல முடியும். உண்மையாவே
நிச்சயமா. ஆ என்ன சட்ட வாய்ப்பு சார் இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல பொன்முடி அவர்களுக்கு?
பொன்முடி அவர்களுக்கு கன்விக்ஷன்லாம் உடனடியா செட் அசைடு ஆகாதுங்க, அது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா கன்விக்ஷன் ஸ்டேட் நம்ம வந்து பேசுறது கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிற ஒரு முக்கியமான அம்சத்தை பத்தி மட்டும்தான், பிற அம்சங்கள் நிறைய இருக்கும்.
ம், ம். ஆமா.
அதனால கன்விக்ஷன் செட் அசைட் பண்ணணும்னா சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஃபுல்லா ஒரு விசாரணைக்கு போகணும்.
ஓகே.
அதுக்கு பல ஒரு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம், நமக்கு தெரியாது. எத்தனையோ வழக்குகள் நிலுவையிலையும் இருக்கும்.
ஆமா.
சென்டென்ஸ் வந்து அது நிறுத்தி வைக்கப்படும்.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்ப இவர் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் பிராக்டிக்கலா வந்து ஒரு மாசம் இவரே நிறுத்தி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியல அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு பார்த்தா.
ம்.
இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள நீங்க கோர்ட்ல போய் சரணடையணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அது ஒரு இன்டைரக்டா முப்பது நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அறுபது நாள் சரணடைறதுக்கு அறுபது நாள் கால அவகாசம் வேணும்னு எது பொன்முடி தரப்பு கேட்கும்போது, இல்ல உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் நடவடிக்கை முடியலன்னா நீங்க மீண்டும் இந்த ஹைகோர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
Okay, okay.
இந்த அப்பீல் அப்பீல் கோர்ட்ல இருந்த அப்பீலேட் ஜட்ஜு.
ம், ம்.
அப்போ முப்பது நாள் ஏன் வந்து நேரடியாவே இதுக்கு இதுக்கு இந்த சென்டென்ஸை முப்பது நாள் ஏன் நேரடியாவே நிறுத்தி வைக்கல அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு.
ம்.
ஏன் நிறுத்தி வைக்கலன்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன்லாம் போட்டு ஒரு ஆர்குமெண்ட்லாம் வைக்கணும். அதை வந்து ஜட்ஜு வந்து விரும்பலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay, okay sir.
பொதுவாக வந்து அப்படிதான் கொடுக்கறதுங்க. ஜட்ஜ்மெண்ட்லயே வந்து முப்பது நாள் செல்ஃப் ஸ்டே மாதிரி செல்ஃபா நீ தண்டனை குற்றம் இழைக்கப்பட்டதாக சொல்லி தண்டனை வழங்குகிற நீதிபதியே நிறுத்தி வைத்தல்.
ம். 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 ஓகே.
அப்படி நிறுத்தி வைக்கல. அப்படி நிறுத்தி வைக்காம முப்பது நாளுக்குள்ள நீ சரண்டர் ஆகுன்னு சொல்றாரு இன்டைரக்டா.
ம், ம், ம்.
என்ன காரணம்னா, என்னோட யூகம் தான் அது. என்ன காரணம்னா, அதுக்கு அப்போ வந்து ஒரு அப்ளிகேஷன் போடணும். யாருன்னா பொன்முடி தரப்புல அப்ளிகேஷன் பேர்ல ஒரு ஆர்குமெண்ட் வைக்கணும்.
ஓகே.
ஆர்குமெண்ட் வைக்கும்போது இந்த பாயிண்ட் எல்லாம் கொண்டு வருவாங்களோன்னு அவர் யோசிச்சிருக்கலாம்.
Okay sir. Okay sir.
சரி, பிராக்டிகலாவே வந்து நான் என்ன எதிர்பார்த்தேன்னாங்க, நேற்றுக்கு வந்து கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட் முதலே கையில வந்துருச்சு, நம்ம எல்லார் கையிலயும் வந்துருச்சு, முந்தின நாள் நைட் வந்துருச்சு.
ஆ ஆமா. பத்தொன்பதாம் தேதி கிடைச்சிருச்சு. ஆமா. இருபதாம் தேதியே கிடைச்சிருச்சு.
அப்ப கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிற பல குறைகள், ஓரளவுக்கான ஒரு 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 அடிப்படை குறைகள் வந்து நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட் வந்து it is not worthy of sentencing அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டுக்குள்ள போகவே இல்லை.
ம்.
சரி, ஒரு கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட் அதை ஃபாலோ பண்ணி வர்றதுதான் சென்டென்சிங்.
ஆமா.
கன்விக்ஷனோட ஜுடிஷியல் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, சென்டென்சிங் வந்து அதை ஃபாலோ பண்ணி வர்றது.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட்டையும் சென்டென்ஸையும் சேர்த்து ஒரே சிங்கிள் ஜட்ஜ்மெண்டா தான் அது இப்போ வந்திருக்கு. அப்படிதான் வரும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா சென்டென்சிங் முன்னாடி கேள்வி கேட்கணும் நம்ம, உனக்கு இந்த தண்டனை தர போறேன், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேள்வி எல்லாம் கேட்கணும்.
ம்.
அதனால அந்த லாஸ்ட் போர்ஷனை வந்து பெண்டிங் வச்சிருப்பாங்க.
ம். ஓகே.
அப்புறம் இந்த கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்டோட சென்டென்சிங் சேர்த்து ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஜட்ஜ்மெண்டா கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அப்போ கன்விக்ஷன் ஜட்ஜ்மெண்ட் முதலே வந்ததுனால ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அதுல இருக்கிற குறைகளையோ இல்ல பெருங்குறைகளையோ இல்ல அதுல அப்பேரண்ட் எரர் இருக்கு. அப்பேரண்ட் நான் பார்த்த அப்பேரண்ட் எரர்ங்கிறது இந்த இன்கம் டேக்ஸ் மேட்டர் தாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரே கோர்ட்டு, ஒரே கோர்ட்ல ஒரே அந்தஸ்துள்ள ஜட்ஜு, ஒரு ஜட்ஜு வேற வியூ எடுத்திருக்காரு, நீங்க ஏன் இந்த வியூ எடுக்கிறீங்கிற அந்த கேள்வியை நம்ம எழுப்பலாம்.
ம். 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 ம்.
அந்த வாய்ப்பு இல்லைன்னா எழுப்ப முடியாதுங்க. ஆனா அந்த வாய்ப்பு இதே டிவிஎஸ்சி, இதே பொன்முடி, இதே சொத்து குவிப்பு வழக்கு மூணு மூணு புள்ளி சைபர் எட்டு கோடி ரூபா, இது வந்து ஒன்னே முக்கால் கோடி ரூபா தான். இந்த மூணு புள்ளி சைபர் எட்டு கோடி ரூபாய்க்கே வந்து மொத்தம் A two A three A four A five இன்னும் நாலு குற்றவாளி.
ரிலீஸ்.
இதுல ரெண்டு ரெண்டு பேர் தான், விசாலாட்சியும் பொன்முடியும் தான்.
ஆமா. ஆமா.
அதுல நாலு பேர் இருக்காங்க. ஆனா அவங்களோட இன்கம் டேக்ஸ் அசட் அண்ட் லைபிலிட்டியை எடுத்திருக்கும் போது நீங்க ஏன் எடுக்கலைங்கிற கேள்வி வரும். அதாவது இதுல டாக்ஸ் கட்டினதுக்கு பாயிண்டே இல்லை.
ஓகே.
டாக்ஸ் கட்டின பிறகு ஒரு அசஸ்மெண்ட் போடுவான்ல, அஞ்சு வருஷம் நீங்க சும்மா டாக்ஸ் கட்டிட்டே இருப்பீங்க, அவன் வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பானா?
ஆமா.
ஒவ்வொரு வருஷமும் ஒரு அசஸ்மெண்ட் போடுவான்ல.
ஆமா.
அந்த அசஸ்மெண்ட்ல வந்து அவன் சொல்லுவான்ல, உனக்கு இவ்வளவு சொத்து இருந்ததுயா, இவ்வளவு வருமானம் வந்திருக்கு, இந்த பிசினஸ் பண்ணிருக்க, இந்த வருமானம் வந்திருக்கு, நீ கட்டின வரி கம்மி, கூட கட்டு, இல்ல நீ கட்டின வரி அதிகமா கட்டிட்ட, நான் உனக்கு ரீஃபண்ட் தரேன், ஏதோ ஒண்ணு வரும்ல அதுல.
ஓகே, ஓகே. ம். ஓகே. நிச்சயமா, நிச்சயமா.
சோ நிறைய பேர் என்னன்னா டாக்ஸ் கட்டினது மட்டுமே எப்படிங்க அது பாயிண்ட் ஆகும் பாயிண்ட் ஆகும்னு நேற்று பேசிட்டு இருந்தாங்க. அது சரியில்லை.
ஓகே. அந்த Suresh Rajan versus state of Tamil Nadu கேஸ மேற்கோள் காட்டுவது இந்த பொருந்தாதுன்னு சொல்ல வரீங்களா sir?
Suresh Rajan versus state of Tamil Nadu case வேறங்க. அது வந்து டாக்ஸ் மட்டும் கட்டின கேஸ்.
ஓகே.
அசட் அண்ட் லைபிலிட்டியை தான் நான் பேசுறேன்.
ஓகே, ஓகே. புரியுது சார், புரியுது சார்.
எந்த நீங்க வந்து அஞ்சு வருஷம் செக் பீரியடா, அஞ்சு வருஷத்துல அஞ்சு அசட் அண்ட் லைபிலிட்டி இருக்கும்ல,
ஆமா. நிச்சயமா.
அது வந்து ஒரு அதுக்கான ஒரு துறை நிபுணத்துவம் பெற்ற ஒரு துறையால் தயாரிக்கப்படுவதில்லை.
ஆமா, ஆடிட்டர் தான் தயார் பண்றாரு அத.
ஆடிட்டர் இல்ல, டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்.
ஓ ஓகே. ஆ
ஆடிட்டர் நம்ம சார்பா தயார் பண்ணி போடுறாரு.
ஆமா, அங்க வந்து ஆமா.
டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன டைரக்ட் டாக்ஸஸ், அதாவது வரி வாங்குறது தான் அவங்களோட நோக்கம்.
எஸ். ஓகே.
அவன் ஒத்துக்கிறான்ல,
ம், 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 ம்.
அப்புறம் எப்படி கோர்ட் ஒத்துக்காம இருக்க முடியும்? இந்த கேள்வியை எழுப்பித்தானே ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் ஆமா ரைட்டு தான் ஐயா நீ சொல்றது சரிதான் அப்படின்னு ஏற்கனவே ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கல.
ம், ம், ம். Okay sir, okay sir. Ah sir, நேத்தைக்கு பொன்முடி தீர்ப்பு வந்திருக்கு. இத வந்து ரொம்ப தீவிரமா அரசியல் பண்ணியிருக்க வேண்டியது யாருன்னா ஏடிஎம்கே பண்ணியிருக்கணும். எடப்பாடி எடப்பாடி பண்ணியிருக்கணும். அந்த மாவட்டத்துல அந்த மாவட்டத்துல சி வி சண்முகம் வந்து ஒரு பெரிய அளவுல அரசியல் பண்ணியிருக்கணும். நேத்தி வந்து அதிமுக தரப்புல இருந்து ஒரு நிசப்தம் சார், அமைதியா இருக்காங்க. ஒரு சில ரெண்டு பேர் தான் வந்து
இல்ல இல்ல எடப்பாடி நேற்று நைட்டே சொல்லிட்டாருங்க.
ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு காட்டமான இதா வரலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூ.
இல்ல அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னும் பல பேர் பேர்ல காட்டமா தான் இருந்துச்சு, இன்னும் பல பேர் பேர்ல வந்து வழக்கு இருக்கு, நமக்கு தெரிஞ்ச வழக்கே நிறைய வழக்கு இருக்கு இல்லைங்க, அதுல எல்லாம் வந்து வரிசையா தண்டனை நோக்கி போகும், அதனால வந்து இந்தியா கூட்டணி வந்து சரியில்லை, அதெல்லாம் வேற சேர்த்து சொல்லியிருக்காரு.
ஓகே. ஆ ஆமா ஆமா.
அவர் இந்தியா கூட்டணியும் சேர்த்து அட்டாக் பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே. ம் ம்.
அதிமுக தரப்புல சைலன்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது.
ஆனா வந்து எதிர்பார்த்த அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டமான அறிக்கையெல்லாம் விட்டுருக்கோம்.
இல்லைங்க,
அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. என்ன காரணம்னாங்க, இந்த மேட்டர்ல ஒரு விரலை நீங்க ஒருத்தரை நோக்கி நீட்டினீங்கன்னா மூணு விரல் நம்மளை நோக்கி நீளும்.
ஓகே. ஆமா
ஏன்னா ஜெயலலிதாவே வந்து ஏற்கனவே வந்து அவங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல்வர் பதவியவே இதே மேட்டர்ல இழந்தவங்க, ரைட்டா?
ஆமா.
அது இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு குன்ஹா ஜட்ஜ்மெண்ட்.
புரியுது சார்.
அப்போ பிஜேபிக்கு ஆயுதம் என்ன? ரெண்டு கட்சியும் ஊழல் கட்சிங்கிறது தான் பிஜேபியோட ஆயுதம்.
ஆமா.
திமுக அண்ணா திமுக, தமிழ்நாடே ஊழலா இருக்கு.
ம்.
இங்க எல்லாரும் ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, அதை பத்தி யாரும் பேசுறதே கிடையாது.
ம்.
எவ்வளவு ரூபா கூட ஊருக்குள்ள ஓட்டு கேட்க ஊருக்குள்ள ஓட்டு கேட்க வரும்போது ரூபாயை பேசிட்டு உள்ள விளையாடுறான்.
இல்ல குடுப்பீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா.
அப்படி இருக்கு நிலவரம். கிராம அளவுக்கு வந்து பணப்பட்டுவாடா வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா தங்கு தடை இல்லாம பறக்கும் படையெல்லாம் வச்சுக்கிட்டே நடக்கு.
ஓகே.
நம்ம கார்ல போனோம்னா காரை நிறுத்தி டிக்கி எல்லாம் திறந்து பார்த்து வீடியோ எல்லாம் எடுப்பானுங்க. கார்டு ஐடி கார்டெல்லாம் காட்டினா கூட அங்க பாத்தீங்கன்னா அப்ப அந்த பக்கம் மூட்டையில தலையில பணத்தை வச்சுட்டு ஒருத்தன் போயிட்டே இருப்பான். இதான் இங்க இருக்கிற பறக்கும் படை லட்சணம். இதை தான் பாக்குறோமா ஒவ்வொரு தடவையும். இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எவனுக்குமே யோக்கியதே இல்லை, உண்மையிலே இல்லை.
ஓகே சார். ம், ம்.
அண்ணாமலையெல்லாம் அப்படித்தானே பேசணுங்க. அவர் ஊழலை ஒழிக்க தானே அவர் பிறந்திருக்காரு. அவதாரம் எடுத்ததே ஊழலை ஒழிக்க தானே. அவர் இன்னொரு பத்தாவது அவதாரமோ பதினோராவது அவதாரமோ இல்ல ஊழல் ஒழிக்க பிறந்தவர்.
ம்.
அப்ப அவர் பேசணும்ல. ஏன்னா இசி வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு மாநில இந்தியா தழுவிய ஒரு அமைப்பு இல்லையா?
ஆமா.
அதுக்கு தலைமை தேர்தல் கமிஷன் உட்பட எல்லாத்தையும் போடுறதுக்கு பிரதமர் உட்பட மத்திய மந்திரி உட்பட ஒரு கமிட்டி வேற.
எதிர்க்கட்சி எதிர்க்கட்சிகள் இல்லாம நிறைவேற்றியாச்சு நேத்திக்கு.
எதிர் எதிர்கட்சி தலைவர் ஒரே ஒருத்தர் ஒருத்தர் அதுல சேர்த்திருக்காங்க. அது நிறைவேற்றியாச்சு, அவ்வளவுதான், கதை முடிஞ்சது.
ம்.
அது இனிமேல் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அது அது என்ன, அது தேர்தல் முடியறதுக்குள்ள அதுக்கெல்லாம் ரிசல்ட் வருமானு சந்தேகம் தான். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஊழலை ஒழிப்பது என்றால் நீங்கள் கீழ்மட்டத்திலிருந்து தொடங்க வேண்டும்.
ஓகே சார். ம், ம்.
உங்க அரசியலுக்கு மட்டுமே குற்றச்சாட்டு அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா அப்ப ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிஜேபி செய்யற ஊழலுக்கும் நம்ம இங்க பதில் சொல்ல வேண்டியது வந்துடும்.
ஆமா.
ஊழல் ஒழிப்பு மட்டுமே ஒற்றை ஆயுதமா வச்சு ஜெயிச்ச வரலாறும் இல்லை.
ஓகே.
அப்ப கீழ்மட்டத்துல இருக்கிற ஊழல்ங்கிறது எதுன்னா வாக்காளன்ட்ட தொடங்குது.
ம்.
பரிசு பொருளா வாங்குறான், ரூபாயா வாங்குறான், அதுக்கு ஒரு பறக்கும் படை எல்லாம் வச்சிருக்கோம், ஆனாலும் தடுக்க முடியல. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அது கூடிட்டு தான் போகுது. உங்க வீட்டுக்கு பணம் வந்துருச்சா, எங்க வீட்டுக்கு பணம் வந்துருச்சான்னு கேட்கறானுங்க ஒவ்வொருத்தன் ஒருத்தன். காலையிலேயே வந்துட்டாங்க, அஞ்சு மணிக்கெல்லாம் எங்க வீட்டுல வந்து கொடுத்துட்டான் அது சொல்றாங்க. நான் கிராமத்துக்கு போகும்போது என்கிட்ட சொல்றாங்கல்ல, நான் ஒண்ணும் எதையுமே வந்து இட்டுக்கிட்டே பேசல, என் கண்ணால பார்த்தது காதால கேட்டதுதான் சொல்றேன்.
ஓகே. புரியுது.
நம்ம எல்லாருக்குமே இது தெரியும், ஆனாலும் இது தெரியாத மாதிரியே நடிக்கிறோம், அப்படித்தானே இருக்கு.
ம்.
அப்போ அதை ஒழிக்கணும். உண்மையிலே அரசியல்வாதி ஊழல் ஒழிக்கப்பட வேண்டியதுதான் இந்த நாட்டுல வந்து.
ஓகே.
அப்ப சாதாரணமானவர்கள், நேர்மையானவர்கள், ரொம்ப ஏழை எளியவங்க தேர்தல் நின்று ஜெயிச்சிருவாங்களா?
முடியாது.
அண்ணாமலையே வந்து அவரோட கட்சியில ஒரு ரொம்ப ஏழைப்பட்டவரை தேர்தல் நிறுத்திடுவாரா? கட்சிக்கு நீங்க வேட்பு விருப்ப மனு போட்டாலே நீ என்ன ஜாதி, எவ்வளவு ரூபா செலவழிக்க, இந்த ரெண்டு கேள்வியை தவிர வேற என்ன கேள்வி கேட்காங்க? ரெண்டே கேள்விதான்.
ஆமா.
எவ் என்ன ஜாதி, எவ்வளவு ரூபா செலவழிப்ப, எந்த கட்சியா இருந்தாலும்.
புரியுது சார். சார், அதாவது திமுக அதாவது இப்போ வந்து பொன்முடி அவர்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. ஏற்கனவே சிறையில அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்காரு. இன்னும் அடுத்தடுத்த வழக்குகள் திமுக அமைச்சரவையிலேயே இருக்காங்க. அண்ணாமலை வந்து ஒரு பதினோரு பேர் பேரை பேர் சொல்லியே சொல்லியிருக்காரு. நமக்கே வெளிப்படையா தெரியுது. துரைமுருகன் அவர்கள் அந்த மணல் இஷ்யூ, அதுக்கப்புறம் ஏவா வேலு அவர்கள், அதுக்கப்புறம் K K S S R Ramachandran அவர்கள், அதுக்கப்புறம் தங்கம் தென்னரசு அவர்கள், வரிசையாக அமைச்சர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள்லாம் பெண்டிங்ல இருக்கு. இல்ல சார், திமுகவுக்கு ஒரு நெருக்கடியா, இல்ல ஒரு கத்தி மேல நடக்கிறாங்களா, இல்ல கழுத்துக்கு கத்தி இருக்கா சார் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது?
எனக்கு என்னமோ அப்படிலாம் தோணலைங்க, கழுத்துக்கு கத்தி அப்படியெல்லாம் ஒன்றும் தோணல.
ஓகே.
ஒரு அரசியல் கட்சி அது பேர்ல நம்ம ஒரு குறை சொல்றோம்.
சரி. ஓகே.
இன்னைக்கு துஷ்யந்த் தவே வந்து ஹிந்துல ஒரு பெரிய ஆர்டிகல் எழுதியிருக்காரு இந்த மணலை பத்தி மட்டும்தான் அவர்.
ம்.
ஆனா அவர் சொல்றது ஜார்க்கண்ட் மாநிலத்தோட, ஜார்க்கண்ட் மாநிலத்துல இடி நடந்துக்கிற விதத்தை வந்து அவர் சொல்றாரு.
ம். ஓகே.
மைனர் மினரல்ஸ் ஆக்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கு, மணலுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இடி இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குமே சம்மந்தம் கிடையாது.
ம். இடிக்கும் சம்பந்தம். ம், ம்.
இடி சம்பந்தமான பல வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு, நீ எப்ப வந்து உனக்கு ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இருக்கோ அப்பதான் நீ உள்ளே போக முடியும்னு சொல்லுது.
ம். ம்.
ஆமா.
அப்போ ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமே இல்லாமலேயே இதுக்குள்ள வந்து ஜார்க்கண்ட்ல வந்து இவ்வளவு பண்றாங்க. ஒரு எம்எல்ஏ யாரோ ஒரு எம்எல்ஏ வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுக்கு அதை வச்சு இவர் அந்த கட்டுரை ஒரு பெரிய கட்டுறாங்க, நல்ல சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஓகே. Okay sir.
அப்போ இடியோ சிபிஐயோ எல்லாமே வந்து அதிகாரத்தை தவறா பயன்படுத்துதுங்கிறது அந்த கட்டுரை. அவர் மூத்த வழக்கறிஞர், மிக மூத்த வழக்கறிஞர், அவரோட கருத்து.
ம். ஓகே.
அதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். ஆனா அப்ப யாரை வேணாலும் நீங்க அரெஸ்ட் பண்ணலாம், துரைமுருகன் இல்ல, யாரை வேணாலும் நீங்க பண்ணலாம். பண்ணா என்ன ரிசல்ட் கிடைக்குங்கிறது தான் கேள்வி. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலையும் நீங்க அரெஸ்ட் பண்ணலாம், பண்ணா என்ன ரிசல்ட் கிடைக்கும்?
புரியுது.
தேர்தலில் வந்து பிஜேபி ஜெயிச்சிருமா? இது இந்த மாதிரியான கேள்விகள் தான். அதாவது இதன் மூலமாக ஊழல் முத்திரை குத்துவதன் மூலமாக இந்திய மக்கள் எல்லாம் ஊழலுக்கு எதிராக ஒண்ணு திரண்டு ஊழல்வாதிகளை தண்டிச்சிருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம், ம், ம்.
அப்படின்னா உண்மையிலேயே இந்த நாடு முந்திரா ஊழல்ல இருந்து எத்தனை ஊழல்ல நம்ம பார்த்தாச்சுங்க.
பார்த்திருக்கோம். ஆமா.
ஏங்க டெல்லி ஊழல்ங்க, ஒரு அது ஒரு அருமையான ஒரு வெப் சீரியல் ஓடிட்டு இருக்குங்க, ரெண்டாயிரத்தி மூணு ஸ்கேம் டூ தௌசண்ட் த்ரீன்னு.
ம்.
அவன் வந்து போலி பத்திரம், அதை நம்ம இப்ப முன்னாடி எல்லாம் பத்திரம் வந்து விற்பாங்க, இப்ப ஸ்டாம்ப் வெண்டர்கிட்ட பத்திரம் வாங்கி தானே நம்ம பதிவு பண்ணுவோம்.
ஆமா. ஆமா.
அவன் பிரைட் பிரைட் ஐடியா என்னன்னா, மத்த எது போலியா தயார் பண்ணாலும் அது நாளடைவுல கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா.
ஆனா பத்திரத்தை போலியா தயார் பண்ணா அது ஒன்ஸ் யூஸ், ஒரு தடவை போய் அப்புறம் பீரோ லாக்கருக்குள்ள போயிரும், அதனால கண்டே பிடிக்க முடியாதுன்னு ஒரு பிரைட் ஐடியால போலி பத்திரம் தயார் பண்ணி பல ஆயிரம் கோடி ரூபாய் வியாபாரம், எல்லா அரசியல்வாதிகளும் பங்கு கொடுக்குறான்.
ஆமா. ஓகே.
நீங்க அந்த முடிஞ்சா அந்த சீரியலை பாருங்க, ஸ்கேம் டூ தௌசண்ட் த்ரீ.
நிச்சயமா சார். நிச்சயமா சார்.
அந்த மோடஸ் ஆபரேண்டி எல்லாம் பிரமாதமா அழகியிருப்பான்.
ஓகே.
கடைசியில வந்து அவன் ஒரு போலீஸ் துறையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிகாரி, நேர்மையானவர் இருப்பாரு, அவங்க எல்லாம் சேர்ந்து அதை பிடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த அதுக்கு பிறகான அரசியல் நிலைமை என்ன அப்படிங்கிறதே அவன் காட்டியிருக்கான்.
ஓகே.
அரசியல்வாதிக்கு அவன் பணம் கொடுக்குறாங்க, எக்ஸ்போஸ் ஆகுறான், அவன் மட்டும் தான் மாட்டுறான் கடைசியில, அரசியல்வாதி மாட்டல. அந்த பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் பல அரசியல்வாதிகள் பெயர்கள் வந்து சந்தேகத்துக்கிடமான வகையில அடிபடுது. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அதே அரசியல்வாதி தான் ஜெயிச்சு வரான். ஜெயிச்சு வந்த உடனே இந்த ஏற்கனவே நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆபீசர் எல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுறாங்க.
ஓகே. புரியுது.
அரசு அதாவது பொதுவா இந்த நாடு எப்படி இருக்குனாங்க, ஊழல்லாம் நம்ம சகிச்சுக்க பழகிருக்கோம். நம்ம நாடுன்னு இல்லை, பல நாடுகள்.
ம், ம்.
நான் உலகத்துல சீனா, இன்டீரியர் சீனாவை தவிர எல்லா நாடுகளுக்கும் போயிருக்காங்க, ரஷ்யா போனதில்லை.
ஓகே.
பல நாடுகள் வந்து இப்படிதான் இருக்கு. என்ன காரணம்னா, அந்த ஜனநாயக முறையில இருக்கிற ஒரு கோளாறு.
ம், ம்.
ஜனநாயக முறை. ஆனா அதுக்காக நம்ம ஜனநாயகத்தை விட முடியாது. சர்வாதிகாரத்துக்கு போக முடியுமா?
ம்.
போக முடியாது.
நிச்சயமா போ முடியாது.
அப்போ இதோட செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் என்ன? ஒரு ஒரு பொன்முடிங்கிற ஒருவருக்கு தண்டனை கிடைக்குது, அதான் அந்த செக் அண்ட் பேலன்ஸ், சரிபார்த்து சமன் செய்ய அமைப்பு.
ஓகே.
சரி, பொன்முடிக்கு தண்டனை கிடைச்சிருச்சுல்ல அதிகமான சொத்து சேர்த்ததுக்காக, அப்போ எந்த அரசியல்வாதியுமே சொத்தே சேர்க்க மாட்டாங்களா?
நிச்சயம் சேர்ப்பாங்க தான்.
பயந்துருவாங்களா?
இல்ல.
பயந்துருவாங்களா? ஐயோ பொன்முடியே மாட்டிட்டாருங்க, நம்மளாம் வந்து எந்த சொத்தும் சேர்க்க கூடாது அப்படின்னு விட்டுருவாங்களா?
அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தானே இருக்கு. இப்ப அதிமுக ஜெயலலிதா பேர்ல சொத்து சேர்த்த வழக்கு, அப்புறம் அதிமுக யாருமே சொத்தே சேர்க்கலையா திருப்பி? அதுதான் இதோட கோளாறுன்னு நான் சொல்றேன். நீங்க அடிப்படையான கோளாறை ரிமூவ் பண்றதுக்கு நம்ம முயற்சியே பண்றதே இல்லை.
ஓகே.
தேர்தல் நடைமுறையில மாற்றம் கொண்டு வரல, தேர்தல் சீர்திருத்தம் எதையுமே செய்யல, ஸ்டேட் ஃபண்டட் எலெக்ஷன் கொண்டு வரல.
ஆமா.
அதெல்லாம் கொண்டு வந்தா நேர்மையானவங்க அரசியலுக்கு வருவாங்க. இப்ப நேர்மையானவங்க அரசியலுக்கு வர தயங்குறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளால ரூபா செலவழிக்க முடியாதுன்னா.
ஓகே.
இந்த உண்மை இல்லைங்க.
நிச்சயம்.
இந்த செந்தில்குமார் கோமுத்ரா அந்த சர்ச்சை வந்துச்சு இல்லையா, தருமபுரி எம்பி அவரோட பேட்டி வந்து ஒரு வார பத்திரிகையில வந்திருக்குங்க.
சர்ச்சை. ஆமா. ஆமா.
அவர் கடைசியா என்ன சொல்லி முடிக்காருன்னா, அடுத்த தேர்தலுக்கு செலவு பண்ண என்கிட்ட பணம் இல்ல இப்படி சொல்றாரு.
ம். ஆமா.
திமுக அடுத்த தேர்தலுக்கு செலவு பண்ண என்கிட்ட பணம் இல்ல, கட்சியே ஏதாவது பண்ணா நான் வந்து தேர்தல் நினைப்பேன், இல்லைன்னாலும் பரவாயில்ல, எனக்கு இதுவே மகிழ்ச்சி தான் அப்படின்றாரு.
எம்பி. ஓகே. அது பணம் இருந்தாதான் நம்ம தேர்தல்ல ஜெயிக்க முடியும்.
Sitting M P.
Sitting M P சொல்றாரு. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அதாவது இந்த பொன்முடி வழக்கு பத்தி ரொம்ப விவரமாக ரொம்ப வெளிப்படையா நேரம் கொடுத்து பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசினதுக்கு நன்றி ஷியாம் சார்.